வணக்கம். stalin வீட்டில் உதயநிதியோடு நடந்த முக்கியமான ஆலோசனை. கூடவே இருந்த மாப்பிள்ளை sabareesan. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உதயநிதியோடு என்ன முக்கியமான ஆலோசனை மேற்கொண்டார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் திமுக தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அவர்கள் தனது கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் சுறுசுறுப்பாக பங்கேற்றார். அப்போது அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுமா என்று ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அது பற்றி கோரிக்கை வலுத்துள்ளது, ஆனால் பழுக்கவில்லை என்று பதிலளித்தார். உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்குவது குறித்து கடந்த சில மாதங்களாக திமுகவில் பலரும் ஏன் உதயநிதியை கூட பேசியிருக்கிறார், பிற கட்சி தலைவர்கள் கூட கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் திமுக தலைவரும் முதலமைச்சருமான stalin அவர்கள் இதுவரை பதிலளித்ததில்லை. முதல் முறையாக நேற்றைய தினம் தனது கொளத்தூர் தொகுதியில் இருந்தவாறு stalin அளித்த இந்த பதில் பரபரப்பான விவாதத்திற்கு வித்திட்டுள்ளது. அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா புறப்பட்டுச் செல்கிறார். வரும் செப்டம்பர் பதினான்காம் தேதி தான் மீண்டும் சென்னை திரும்புகிறார். இந்த நிலையில் உதயநிதியை அதற்குள் துணை முதலமைச்சர் ஆக்கிவிடுவார் என்று எதிர்பார்ப்புகள் நிலவிய சூழலில்தான் இன்னும் பழுக்கவில்லை என பதிலளித்திருக்கிறார் முதலமைச்சர் stalin. முதலமைச்சரின் இந்த பதிலை கேட்டு பல அமைச்சர்கள், குறிப்பாக இளைஞரணி நிர்வாகிகள் அப்செட் ஆகிவிட்டனர். அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்களது அமெரிக்க பயணத்திற்கு முன்பு உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக்கப்படும் அறிவிப்பு வரும் என்ற எதிர்பார்ப்பில் அதை கொண்டாடும் விதமாக பல ஏற்பாடுகளையும் திட்டமிட ஆரம்பித்தனர். போஸ்டர்கள், விளம்பரங்கள் என டிசைன்களையும் வடிவமைத்து தயாராக இருந்தனர். இந்த சூழலில்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இப்படி ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் பழுக்கவில்லை என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதிலளித்த நேற்றைய தினம் மாலை சித்தரஞ்சன் சாலையில் உள்ள இல்லத்தில் முதலமைச்சர் mk Stalin, அமைச்சர் உதயநிதி, மாப்பிள்ளை sabareesan ஆகியோர் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. அதாவது நேற்று மாலை ஆறு இருபது மணிக்கு sabareesan அவர்கள் தனது இல்லத்திலிருந்து முதலமைச்சரின் இல்லத்திற்கு சென்று அவரோடு முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அடுத்த சில நிமிடங்களில், அதாவது இரவு ஏழு முப்பது மணி வாக்கில் உதயநிதி அவர்கள் அங்கே வந்தார் என்றும் முதலமைச்சர் sabareesan ஆகியோரோடு உதயநிதியும் அந்த முக்கிய ஆலோசனையில் கலந்து கொண்டார் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆலோசனை சுமார் எட்டு மணி வரை நீடித்ததாக கூறப்படுகிறது. வலுத்துள்ள கோரிக்கை பழுப்பு தொடர்பாகத்தான் இந்த ஆலோசனை நடந்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கடந்த சில நாட்களாக முதலமைச்சர் mk Stalin அவர்களது உடல்நிலை குறித்து பல்வேறு வதந்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் தற்போதைய உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக்கினால் தேவையில்லாமல் தனது உடல்நலம் பற்றி பல்வேறு வதந்திகள் வெளிவரும் என்பதால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இதனை விரும்பவில்லை. அது மட்டுமல்லாது தற்போதைய அரசியல் சூழலில் உதயநிதியை துணை முதலமைச்சராக்கினால் வரும் சட்டமன்ற தேர்தலில் தன்னை முன்னிறுத்துவதா உதயநிதியை முன்னிறுத்துவதா என்ற கேள்வி எழும். முதல்வர் வேட்பாளர் stalin என்று சொல்வதே நன்றாக இருக்கும் என கருதுகிறார் முதலமைச்சர் stalin. அந்த அடிப்படையில் தான் துணை முதல்வர் கோரிக்கை இன்னும் பழுக்கவில்லை என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சொல்லியிருப்பதாக கூறப்படுகிறது. உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக்கப்படுவாரா என்ற கேள்விக்கு கோரிக்கை வலுத்துள்ளது, ஆனால் பழுக்கவில்லை என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதிலளித்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.